திரையுலகில் பாலியல் தொல்லைகளை சந்திச்சுட்டு வர்றதை குறித்து நடிகைகள் ஒவ்வொருத்தராக முன் வந்து பேசிட்டு இருக்காங்க. கேரளாவில் பாவனாவை மானபங்கப்படுத்தியதை அடுத்து நடிகைகள் துணிந்து பேச துவங்கியிருக்காங்க. இந்த நிலையில் பாலியல் தொல்லை குறித்து நடிகை லட்சுமி ராமகிருஷ்ணன் பிரபல ஆங்கில நாளிதழ் ஒன்றுக்கு பேட்டி கொடுத்து இருக்காங்க. நான் சினிமாவுக்கு வந்த நாளில் இருந்து கிட்டத்தட்ட தினமும் பாலியல் பாகுபாட்டால் கேலிக்கும் கிண்டலுக்கும் கொடுமைகளுக்கும் ஆளாகி இருக்கேன். சினிமா துறையில் ஆண்களுக்கு ஒரு சம்பளம், பெண்களுக்கு ஒரு சம்பளம், பெண் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு மரியாதையே இல்லை. ஹீரோவுக்கு 40 கோடி சம்பளம், ஆனால் அதில் 10% கூட ஹீரோயினுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஒரு ஹீரோவால் மட்டுமே படம் ஓடுது அப்படின்றத நான் ஏற்றுக்க மாட்டேன். முன்னணி மலையாள இயக்குனரான ஒருத்தர் தமிழ்லையும் படம் எடுத்திருக்காரு. அவர் எனக்கு பாலியல் தொல்லைகள் தர முயற்சி பண்ணார். அதை நான் எதிர்த்தேன். அப்போது படப்பிடிப்பு தளத்தில் என்ன அசிங்கப்படுத்தினாங்க. படப்பிடிப்பு தளத்தில் தேவையில்லாமல் என்ன திட்டினாங்க. நான் நல்லா நடித்தா கூட சில காட்சிகளை 25 டேக் வரைக்கும் எடுத்தாங்க. அவர் என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு நான் சொன்னதால் நான் தான் அவதிப்பட்டேன். அவரை போன்றவர்களை பற்றி நாம் இங்கே பேசுகிறதே கிடையாது. அண்மையில் ஒரு இயக்குனர் அனுப்பி வச்சதாக கூறி அவரோட உதவியாளர் என்கிட்ட வந்து கதை சொன்னார். கதை சொல்லும்போது அட்ஜஸ்ட்மெண்ட் பற்றி சொன்னார். அவர் எந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பற்றி பேசுகிறாருன்னு எனக்கு தெரிய வந்த உடனே அதிர்ந்து போனேன். அவரை வெளியே போக அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டேன். புத்திசாலி பெண்கள் கூட பணியாற்ற யாருமே விரும்புறது கிடையாது. நியாயமான சம்பளம், சம உரிமை கேட்கும் பெண்ணை இருந்தால் அவரை கடவுள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு லட்சுமி ராமகிருஷ்ணன் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.